எங்கள் தினசரி அப்பம். அவன் என்னை நோக்கிக் கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். சங்கீதம் தொன்னூற்றோராம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
பிரியமானவர்களே, மனிதர்களை நோக்கி பார்த்து உதவிக்காக அழைத்து அழைத்து எந்த விதமான உதவியும் கிடைக்காமல் சோர்ந்து போய் இருக்கின்ற உங்களுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை, என்னை நோக்கி கூப்பிடு. ஆண்டவர் சொல்கிறார், என் மகனே, என் மகளே, நீ உதவிக்காக என்னை நோக்கி கூப்பிடுவாயானால் நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். பிரியமானவர்களே, காக்கை குஞ்சுகள் உணவின்றி அலைந்து திரிந்து தேவனை நோக்கி கூப்பிடும்போது அவைகளின் கூக்குரலுக்கு இரங்கும் தேவன் அவைகளை பார்க்கிலும் அவருடைய சாயலில் படைக்கப்பட்ட நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும்போது இடிமுழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உங்களுக்கு உடனே மறுமொழி அருளி செய்வார். விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். ஆமேன்.